மனச்சோர்வுறும் போதெல்லாம் மனைவி பக்கம் இருந்தால் கருகி போன கனவும் துளிர்விடும். அப்படி ஒரு நம்பிக்கை விதைக்கும் மனைவியாக மார்கழி திங்களில் வந்த தென்றல் காற்று, சோகம் விழுங்கும் முகம், சொர்க்கம் மறைக்கும் முகம், ரக்ஷனா அவர்களை பேச அழைக்கிறோம். ரெண்டு குழந்தைக்கு அம்மாவா யாருமே நடிக்க மாட்டேன்னு சொன்னாங்கல்ல, கதையை கேட்டு நடிக்க வந்திருக்காங்க. பெரிய வாழ்த்துக்கள்.
மேடையில் இருக்கிற எல்லா பெரியவங்களுக்கும் ப்ரெஸ் அண்ட் மீடியா சேனல்ஸ்க்கும் அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் நான் ரக்ஷனா. மருதம் என்னோட செகண்ட் படம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். கடவுளுக்கு ஒரு பெரிய நன்றி. ஆஹ் என்னை சப்போர்ட் பண்ண என்னோடய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. என்னை தேடி என்னை நம்பி எனக்கு இந்த சான்ஸ் கொடுத்த ஆஹ் கஜேந்திரன் சார் டைரக்டருக்கு, sir thank you so much for this opportunity. Sir first கதை சொல்லும்போது ஆஹ் நான் வந்து ஆக்சுவலி எல்லாரும் எல்லாரும் கேட்குற ஒரு கேள்வி தான், எப்படி நீங்கள் ஒரு அம்மாவாக நடிக்கலாம் செகண்ட் படத்துலேயே வந்து. அதோட ஆன்சர் நான் அப்புறமா சொல்லிக்கிறேன். ஃபஸ்ட்டு நான் சார் பற்றி சொல்லணும். சார் வந்து எஸ்ஆர்எம்ல ப்ரொஃபஸர். சத்தியமாக நான் நினச்சேன் சார் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்க போகிறாங்க, அடிக்கலாம் போகிறாங்க, திட்ட போகிறாங்க, என்னென்னமோ பண்ண போகிறாங்கன்னு. ஆனால் பட் சார் வந்து எனக்கும் சாரோட பாண்ட் வந்து ரொம்ப வேறு மாதிரி இருந்துச்சு. என்னென்னா எப்படின்னா, எனக்கு ஏதாவது சீனில் எப்போவுமே நான் கன்ஃபியூஸ்டாக தான் இருப்பேன். ஆனால் எனக்கு ஏதாவது கன்ஃபியூஷனில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நான் சார் கிட்ட கேட்க மாட்டேன். ஒரு மாதிரி இப்படியே சாரை பார்ப்பேன். சார் எப்படின்னு தெரியாது, அது கண்டுபிடிச்சிருவாங்க ஏதோ டவுட் இருக்குன்னு சொல்லி. அப்படியே வந்து எனக்கு திரும்பவும் வந்து எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணி தருவாங்க. And he made me feel really really comfortable. Thank you so much sir. Also thanks to the producer Aruvar Private Limited for giving me this opportunity. அப்புறம் விதாத் சார், சத்தியமாக செகண்ட் படத்துலேயே வந்து இந்த மாதிரி ஒரு சீனியர் ஆக்டர் கூட நடிக்க வாய்ப்பு கிடைக்கும்னு நான் கனவுல கூட பார்க்கல. But I am so grateful. He is an amazing actor on screen and off screen. சாரோட கிராஃப்டை தனியாக நம்ம இங்கேருந்து பிஹைண்ட் the camera நின்று பார்க்கும்போது அது ரொம்ப ரேராக இருக்கும். It's a beautiful experience. Sir கூட நடிக்க வாய்ப்பு கிடைச்சதுல I am so happy. And sir is an literally amazing ஆக்டராக நான் சொல்ல வேணாம். So thank you so much sir. அப்புறம் இதில் ஒர்க் பண்ண டிஓபி சார், ரொம்ப விஷுவல்ஸ் எல்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். அந்த சின்ன ஊரை ரொம்ப அழகாக எடுத்திருப்பாங்க. And I love the visuals. Thank you so much sir.
இதில் ஒர்க் பண்ண எல்லா technicians, light department, camera department, assistant directors எல்லாருக்கும் great hats off and thank you. ஏன்னா நம்ம இந்த படம் வந்து வெள்ளூரில் எடுத்தோம், சம்மரில் எடுத்தோம். எல்லாருக்கும் தெரியும் வெயில் எப்படி இருக்கும்னு. ஐயோ, அந்த வெயிலில் எல்லாரும் அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க எல்லாம் இல்லைன்னா இந்த படம் கண்டிப்பாக இல்லை. So thank you so much to all of them. And of course music sir, music director. ஐயோ சார், என்ன சார், சான்ஸே இல்லை சார், ரொம்ப அழகாக இருக்குது. It's so beautiful. Songs எல்லாம் கேட்கும்போது என்ன சொல்கிறது, நம்ம படத்தில் என்ன இமோஷன்ஸ் கன்வே பண்ணியிருக்கோ அது சார் வேறொரு லெவலுக்கு எலிவேட் பண்ணியிருக்காங்க அந்த emotions with his music and magic. மேஜிக்கலாக இருந்துச்சு sir. Thank you so much. So coming back to the question, நீங்கள் எப்படி அந்த செகண்ட் ஒரு செகண்ட் படத்துலேயே ஒரு அம்மா கேரக்டர் பண்ணலாம்? ஸோ எனக்கு தெரிஞ்சு இது வந்து இங்கே இருக்கிற ஸ்டீரியோ டைப்பு தான் நான் நினைக்கிறேன். நிறைய ஆக்டர்ஸ் அண்ட் ஆக்ட்ரஸஸ் இது ஃபேஸ் பண்ணுறாங்க. ஆக்டர்ஸ் அண்ட் ஆக்ட்ரஸஸ் மட்டும் இல்லை, நம்ம சொசைட்டியில் இந்த மாதிரி வேறு மாதிரியான நிறைய ஸ்டீரியோ டைப்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் உடச்சிட்டு வேறு மாதிரி ஒன்று பண்ணணும்னு நினைக்கிற ஒரு ஆள் நான். ஸோ எ ஸோ அதே மாதிரி சொல்லும்போது, அம்மான்னு சொல்லும்போது எல்லாருக்குமே ஒரு இமோஷன். ஸோ அப்படி வரும்போது நான்லாம் வந்து என்னோட அம்மா மட்டும்தான் பார்த்து வளர்ந்துருக்கேன். இந்த ஊரில் வந்து இந்த ஊரில் இருக்கிறவங்க எப்படி அவங்கள குழந்தைய பார்த்துக்கிறாங்க, எப்படி டெய்லி பேசிக் ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் பண்ணுறாங்க, எதுவுமே எனக்கு தெரியாது. நான் வந்து சிட்டியில் பிறந்து வாழ்ந்து இருக்கிற ஒரு பொண்ணு. ஸோ எனக்கு அது பெரிய ஒரு சேலஞ்சாக இருந்துச்சு. எனக்கு மதர்ஹுட்னு சொல்கிற அந்த பியூரான கான்செப்ட் வந்து இந்த வயசில் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு இருந்துச்சு ஆஸ் அன் ஆக்டர். எனக்கு அது பெரிய ஒரு வாய்ப்பு. இதில் இந்த படத்தில் எனக்கு அது பண்ண பர்ஃபார்மன்ஸும் இருந்துச்சு, ஸ்கோப்பும் இருந்துச்சு. அது மட்டும் இல்லை, ஸ்டோரி ரொம்ப அழகாக இருந்துச்சு. And I wanted to be a part of this film. And Marutham ஒரு சின்ன விஷயம் ரொம்ப பியூட்டிஃபுல்லி, ரொம்ப சினிமேட்டிக்லி அண்ட் கமர்ஷியலி எடுத்திருக்காங்க. And I'm so grateful to be a part of this film. கண்டிப்பாக எல்லாரும் அக்டோபர் டென்த் தியேட்டரில் வந்து பார்க்கணும். எங்களை எல்லாரும் சப்போர்ட் பண்ணணும். Thank you, நன்றி.
பேச அழைக்கிறோம். மருதம் கதையில் மனதில் நிற்கும் மற்றொரு கதாபாத்திரம் அனு பிரியங்கா அவர்களை பேச அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம் ப்ரெஸ் அண்ட் மீடியாவுக்கு. Firstly Vidharth sir, thank you so much for calling me to the stage. And என்னோட this is my second film. Anbazhagan sir இருக்கார் இங்கே. எனக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்லேருந்து படத்தில் வாய்ப்பு கொடுத்தது அன்பழகன் சார் தான். And thank you so much sir இந்த இடத்துல. அண்ட் கஜேந்திரன் சார் ஃப்ரம் அந்த படத்துலேருந்து என்னை செகண்ட் ஃபிலிம்க்கு ஆப்ட் பண்ணதுக்கு. ட்ரெய்லரில் பார்த்துருப்பீங்க, ஒரு சின்ன ரோல் பண்ணியிருக்கேன். So very much happy to be a part of this film. And Rakshana, she is my very good friend, like ஸ்பாட்டில் வந்து. அண்ட் விதார்த் சார் பற்றி சொல்லணுன்னா, லைக் நிறைய டீச் பண்ணியிருக்காரு. நான் ஒரு சின்ன ரோல் பண்ணாலுமே அவரோட காம்பினேஷன் இருந்த சீன்ஸ் எல்லாமே வந்து எனக்கு இம்ப்ரவைசேஷனாக இருக்கட்டும் ரொம்பவே. அண்ட் செகண்ட் ஃபிலிமில் இவ்வளோ பெரிய ஆர்டிஸ்டோட ஸ்க்ரீன் ஷேர் பண்ணுறது வந்து நான் ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன். So thank you so much. கண்டிப்பாக எல்லாருமே அக்டோபர் டென்த் தேட்டரில் வந்து பார்க்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். Thank you.
நேர்த்தியாக சொல்லும் மருதம் படத்தின் எடிட்டர் சந்துரு அவர்களை பேச அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த படம் வந்து என்னன்னா, ஒரு ஒன்லைனில் சொல்லணும்னா, நான் இயக்குநர்கிட்ட அப்பப்போ சொல்லுவேன், கோட்டுக்கும் கோவணத்துக்கும் உள்ள கதை தான் மருதம். வயலும் வயல் சார்ந்தும் உழலும் உழவும் உழவனுடைய தொழில் சார்ந்து இயங்குவது தான் அந்த மருதம். அதாவது கண்டுகொள்ளப்படாத திறமைகள் நிறைய இங்கே இருக்கு. அதில் ஒன்று தான் நம்ம கஜேந்திரன் இயக்குனர். அவர் உண்மையிலே ஒரு தயாரிப்பாளருக்கான ஒரு இயக்குனர். ஏன்னா நேர்த்தியாக செலவு வைக்காம எவ்வளோ விரைந்து முடிக்க வேண்டுமோ அப்படி செய்யக்கூடிய ஒரு இயக்குனர். அவருக்கு அந்த ஒட் அந்த கஜேந்திரன்ற ஒற்றை சொல்லுக்காக தான் நான், ஆர்ட் டைரக்டர், கேமராமேன் எல்லாரும் இணைஞ்சோம். உண்மையிலே இந்த படம் வெற்றி பெறும். அவருக்கு உறுதுணையாக இருந்தால் அனைத்து மிகப்பெரிய தொழில் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும், விதார்த் ஐயா, விதார்த் சார் மற்றும் ஹீரோயின் ரக்ஷனா, இவங்களுக்கெல்லாம் நான் நேர்லேயே ஸ்பாட்டில் போய் ஒர்க் பண்ணும்போது நேர்லேயே பார்த்து அவங்களுடைய அர்ப்பணிப்பை உண்மையிலேயே வியக்கத்தக் வியக்கத்தகுந்த பல இது என்ன சொல்கிறது, வியக்கத்தகுந்த செயல்களை எல்லாம் செஞ்சார் விதார்த் சார் அந்த இடத்துல. ஏன்னா கேரவான் கூட இல்லை, நாங்களே ஆச்சரியப்பட்டு போனோம். உண்மையிலேயே இது கஜேந்திரன் சார் அவருக்கு கிடைச்ச ஒரு வரப்பிரசாதமாக தான் நாங்கள் நினைக்கிறோம். உண்மையிலேயே வெற்றி பெறும். நன்றி, வணக்கம்.
நன்றி சார். அடுத்ததாக நாம் பேச அழைக்கிறோம். மந்திரமோ மாயங்களோ நம்பி நீ ஓடாது, தந்திரமோ சூழ்ச்சிகளோ நம்மை வெல்லாது. பாடலாசிரியர் நீதி அவர்களை இப்போது பேச அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த படத்தில் நான் எப்படி உள்ள வந்தேன்னா, கஜேந்திர சார் எங்கள் ஊர், அதன் மூலமாக தான் எனக்கு அவர் ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. படம் நல்லா வந்திருக்கு. பாடல் நாலு பா நாலு நாலு பாடல் இருக்குது. அது நல்லா இருக்கா நல்லா இல்லையாங்கிறது நீங்கள் தான் சொல்லணும். மீடியா மீடியாவில் வந்திருக்கீங்க எல்லாரும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி இந்த படம் வெற்றிக்காக சப்போர்ட் பண்ணணும்னு நான் அன்பாக கேட்டுக்கிறேன். விதார்த் சாரு மற்றும் அனைத்து நடிகர், நடிகை, ஹீரோயின் எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.